Hi friends, welcome to trendy recipe YouTube channel. Kollu paruppu rasam எப்படி வைக்கிறேன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். kollu பருப்பு வேக வச்சு தண்ணியை கொஞ்சமாக வடிச்சுக்கோங்க. பாருங்கள், இவ்வளவுக்கு 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தக்காளி பழம் 4 வேக வச்சு வச்சுக்கோங்க. புளி ஒரு லெமன் சைஸ் எடுத்து அதுக்குள்ளே போட்டுருங்க. அந்த ஹீட்லேயே வந்து புளி நல்லா கரையணுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் வைங்க. இப்போ rasam தாளிக்க போகிறோங்க. எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பூண்டு ஒரு 4 பல், அரை டீஸ்பூன் சீரகத்தை தட்டி வச்சுக்கோங்க. அதையே இந்த எண்ணெயில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே போட வேண்டியதில்லை. kollu பருப்பு தண்ணியில் ரசங்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுலேயே kollu பருப்பு தண்ணியை வடித்து தக்காளியும் புளியும் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமா பூண்டும் சீரகம் குருமிளகு மூணையும் வச்சு தட்டி தாளித்து விட்டுருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாங்க, 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக. குருமிளகு 1/4 டீஸ்பூன். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாங்க. புளி தண்ணி பாருங்க. மிளகாய் 2 லைட்டாக பிச்சு போட்டுருங்க. ஏன்னா குருமிளகு அதில் தட்டி போட்டிருக்கறனால காரம் இருக்குங்க. எண்ணெயில் வதக்க வேண்டியது இல்லைங்க. வரமிளகாயை மேலே லைட்டாக பிச்சு போட்டுருங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, எக்ஸ்ட்ரா போட்டுறாதீங்க. நல்லா பாருங்கள், நல்லா திக்காக இருக்குங்க rasam. கொள்ளுப்பருப்பு rasam சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. நல்லா நுரக்கட்டி வரட்டுங்க. இதுக்கு நமக்கு எதுவுமே இதுக்கு அதிகமாக போட வேண்டியது இல்லைங்க. 10 நிமிஷம் ஆகட்டுங்க, மூடி வச்சிடலாம். லைட்டாக நீக்கி பாருங்கள், கொதி வந்துட போகுது.
இப்போ தான் நுரக்கட்டி வருதுங்க. பாருங்கள், லேசாக தேங்காய் இறக்கி வைக்கும்போது லைட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. 1/4 டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அங்கங்கே கொதி வருதுங்க. உள்ளே கொதிச்சிட்ருக்கோம். கொதிக்க வேண்டியதில்லை, ஆஃப் பண்ணிடுவோங்க. நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி சாதம் வச்சு நல்லா rasam ஊற்றி பசங்க சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. நுரக்கட்டி வந்துருச்சு. உள்ளே கொதிக்குதுங்க. நீ கொதிக்க வேண்டியதில்லை, ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. நீ மூடி வச்சிடலாங்க.